வணக்கம். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்கின்றார் கோவிந்தன் கருணாகரம். இனி விரிவான செய்தி. தமிழரசு கட்சியை தவிர தமிழ் தேசிய பரப்பில் இருக்கும் நாம் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என உறுதியாக இருக்கின்றோம். இருப்பினும் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ், அனுரகுமார திசாநாயக்க ஆகிய மூவரில் நீண்டகாலம் அரசியலில் ஈடுபட்டவர் ரணில் விக்ரமசிங்க. தமிழ் மக்களின் பிரச்சினைகளை நன்கு உணர்ந்த ஜனாதிபதி மற்றும் பிரதமராகவும் இருந்த அனுபவத்தை கொண்டுள்ளதோடு தமிழீழ விடுதலை புலிகளுடன் ஒப்பந்தம் செய்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டவரும் ஆவார். அத்துடன் நாடு பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்ட போது நாட்டை மீட்டெடுத்தவர் என்ற வகையில் ரணில் விக்ரமசிங்க உள்ளார் என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
யாரை ஆதரிக்க வேணும் என்ற கேள்விக்கு பதில் சொல்வதென்றால் மிகவும் கடினமானதாகத்தான் இருக்கும். தமிழ் தேசிய பரப்பில் இருக்கும் நாங்கள் தமிழரசு கட்சியை தவிர அனைவரும் தமிழர்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க இந்த மூன்று பேரையும் அரசியல் ரீதியாக நீண்ட காலம் தமிழ் மக்களது பிரச்சனைகளுடன் சம்பந்தப்பட்ட ஒரு ஜனாதிபதி, நீண்டகால அரசியல் அனுபவம் கொண்டவர், ஆறு தடவைகள் பிரதமராக இருந்திருக்கின்றார். தமிழ் மக்களது பிரச்சனைகளை அவர் தீர்த்தாரோ தீர்க்கவில்லையோ அத்துப்படியாக அறிந்திருந்தவர். தமிழீழ விடுதலை புலிகளுடன் கூட ஒரு ஒப்பந்தத்தை செய்து ஒஸ்லோவிலே பேச்சுவார்த்தை நடத்தியவர். இந்த பொருளாதார நெருக்கடி வந்தபோது இந்த மக்கள் பாதைகளிலே தங்களுக்குரிய அத்தியாவசிய தேவைகளுக்காக அலைந்த போது இந்த நாட்டை மீட்டெடுத்தவர் என்கின்ற வகையிலே ரணில் விக்ரமசிங்க. சஜித் பிரேமதாச வுக்கும் ஒரு நீண்ட கால அரசியல் அனுபவம் இல்லாவிட்டாலும் அவர் ஒரு ஜனாதிபதியின் மகனாக இருந்தவர். ஆனால் பலரும் கூறுவதைப் போன்று இந்த அரசியல் குழப்பம் வரும்போது அவரை இந்த ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு அழைத்த போது அவர் அந்த சூழ்நிலையில் அதை மறுத்திருந்தவர். அனுரகுமார திசாநாயக் அவர்களை அவர்களுடைய நிலப்பாடு நமக்கு தெரியும். முதலாவதோ இரண்டாவதோ பொது வேட்பாளர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை.